வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போது ஒரு ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டுக்கிறோம். 1 முதல் 12 பாவங்களையும் 9 கிரகங்களையும் ஒவ்வொன்றா பார்த்து வரோம். இப்போ 1வது பாவம், 2வது பாவம், 3வது பாவம் பார்த்துட்டோம். இப்போ நாம் பார்க்குறது 4வது பாவம். 4வது பாவம் பார்த்திங்கன்னா இப்போ கடகராசியில் 2.10 டிகிரியில் இருக்குது அப்படின்னா, இந்த கடக லக்னத்தில் 2.10 டிகிரியில் 4ஆம் பாவம் விழுந்திருக்குது அப்படின்னா, அங்கே குருவோட நட்சத்திரத்தில் ராகுவோட உப நட்சத்திரத்தில் அந்த கிரகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ 4ஆம் பாவத்தோட கிரகக்காரங்கள் பாவக்காரங்கள் என்னன்னு பார்க்கலாம். 4ஆம் பாவத்தில் அகம் சார்ந்தது புறம் சார்ந்ததுன்னு ஒரு கிரகத்தை ரெண்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று அகம்னா நம்ம உடல் சார்ந்தது, உயிர் பற்றானது. புறம்னா பொருள் பற்றான விஷயங்களை பற்றி பேசுகிறது அகம் புறம். இப்போ பார்த்திங்கன்னா நுரையீரல் அப்படின்னா அது அகம், நம்ம மட்டும்தான் அது சேர்ந்து வேலை செய்யாது. ஆரம்ப கல்வி, கல்வின்றது நமக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், மற்றவங்க எல்லாத்துக்கும் யூஸ் ஆகாது. அப்புறம் தாய், அதுவும் பார்த்திங்கன்னா அது அகம் சார்ந்த விஷயம். கூட்டு குடும்பம், குடும்பம்னு ரெண்டாம் பாவம்னா இது கூட்டு குடும்பம், எல்லா குடும்பத்தையும் ஒட்டுக்கா எல்லாத்துக்கூடயும் எப்படி இருப்பார் அப்படின்றது கூட்டு குடும்பத்தை குறிக்கிறது 4ஆம் பாவம் தான். இதில் புறம் சார்ந்த காரங்கள் அப்படின்னு அகம் சார்ந்ததுல பார்த்தீங்கன்னா உற்பத்தி, இந்த கொழுப்பு சத்து அதிகமாகி உடம்பு பருமன் ஆகிறதுலாம் பார்த்திங்கன்னா இது இந்த 4ஆம் பாவத்தினால வர்றது தான். இந்த 4ஆம் பாவத்தில் புறம் சார்ந்த காரங்கள்லாம் நிறையா இருக்குது. ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா 4ஆம் பாவம் நல்லா இருக்கணும். ஒரு land வாங்கணும், இல்லாட்டினா ஒரு வயல் வாங்குறது, ஒரு விவசாயம் பண்ணுறது, உற்பத்தி சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் 4ஆம் பாவம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கணும். 4ஆம் பாவம் சிறப்பாக இருக்கணும்னா 2, 4, 6, 10 அப்படின்ட்டு தொடர்பு இருந்துச்சுன்னா 4ஆம் பாவம் வலுவாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ட்ராவல் ஏஜென்சிஸ் பண்ணலாம், பில்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸ்கூலு, ஒரு ஸ்கூல் வைக்கணும்னாலும் 4ஆம் பாவம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் குடோன் வைக்கிறதுக்கு, ஒரு இன்ஸ்டியூட் வைக்கணும் அப்படின்னாலும் சரி, ஒரு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யணும்னாலும் சரி, ஒரு டீச்சர் வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் அந்த குருவோட காரங்கள் படிப்பு சம்மந்தப்பட்டது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு பில்டிங்கு இதுக்கெல்லாம் செவ்வாயோட இது ஆதிக்கம் அதையும் பார்க்கணும், 4ஆம் பாவம் பார்க்கணும். அப்புறம் குடோனு, மிஷினரிஸு, இந்த லேத்து, அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் சார்ந்த அனைத்து விதமான ப்ரொடக்ஷனும், எல்லா ப்ரொடக்ஷனும் என்னென்னா ஒரு பொருளை செஞ்சு ஒரே மாதிரி என்னென்ன ரிப்பீட்டாக செய்கிறவங்க ஒரு மோல்டு வச்சு அதுக்கு எல்லாத்துக்குமே 4ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் சிறு தொழில், தினமும் ஒரே மாதிரி உற்பத்தி செய்கிறது எல்லாமே, இந்த ஊதுபத்தி, கற்பூரம், சாம்பிராணி, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையும் ஒரே மாதிரி செய்கிற எல்லா ஒர்க்குக்குமே இந்த 4ஆம் பாவம் சிறப்பாகணும். இந்த மாவாட்டுறது வீட்டில் செய்கிற அனைத்து இதுக்குமே 4ஆம் பாவம் சிறப்பாகிறவங்களுக்கு அந்த மாதிரி தொழில் செஞ்சு அவங்க சிறப்பாக இருப்பாங்க.
அதுக்கப்புறம் மோட்டார் வெஹிக்கிள்ஸு, land ரிலேட்டடான job, உற்பத்தி சார்ந்த இது, மெக்கானிக்கலு, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிஇ வந்து மெக்கானிக்கலு, சிவிலு இதெல்லாம் படித்தா நல்லாயிருக்கும். அப்புறம் பெட்ரோல் பங்க்கு, ஷோரூமு, இந்த பண்ணைங்கெல்லாம் வச்சு வளர்க்கணுனாலும் இந்த கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இதுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப முக்கியம். நாலாம் பாவம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி கேன்சர் சென்ட்ரு, கேன்சர் தெரப்பி இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நாலாம் பாவன்றது நல்லா இருக்கணும். நாலாம் பாவத்தில் ராகு ப்ளஸ் ராகு நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அது. அதுக்கப்புறம் வந்து கேன்சர் டாக்டர் படிக்கிறவங்களுக்கும் அது நல்லா இருக்கணும் நாலாம் பாவம். அதுக்கப்புறம் லங்ஸு சார்ந்த படிப்பு அதுக்கு சார்ந்ததுக்கும் அது வந்து சிறப்பாக இருக்கும். அப்புறம் ஏரி, கிணறு, ஆறு, இந்த கல்லறை, இது மாதிரி இதுக்கெல்லாமே வந்து அதுதான். இந்த நாலாம் பாவம் இருக்கிறவங்களும் இது சார்ந்த தொழில் தான் செய்வாங்க. இந்த ஏரியில் மீன் பிடிக்கிறது, இந்த கிணறு வெட்டுற வேலை, இந்த கல்லறை செய்கிற வேலை, இது எல்லாமே ஒரே மாதிரியே ப்ரொடக்ஷன் பண்ணுறது எல்லாமே நாலாம் பாவம் தான். வீட்டுக்கு தேவையான பொருள் விற்கிறது எல்லாமே நாலாம் பாவம் தான். நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுக்குமே வந்து காரகன் வந்து நாலாம் பாவம் வந்து டேபிள், ஸ்டூலு, சேரு, சோஃபா, கீபா எல்லா விஷயமும் தொழில் செய்யணும்னா நாலாம் பாவம் வந்து ரிப்பீட்டட் ஒர்க், ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிற எல்லா வேலைக்குமே நாலாம் பாவம். அது அவங்க அவங்களுக்கு அந்த கிரகம் வந்து நாலாம் பாவம் நல்லா 2, 4, 6, 10 இருந்துச்சுன்னா அதை சார்ந்த தொழில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் எல்லா ப்ரொடக்ஷனும், வாகனம் ஷோரூமு, இந்த ஷோரூமில் ஒர்க் பண்ணுறது, ஷோரூம் வைக்கிறது, இதெல்லாமே நாலாம் பாவம் தான். அதுக்கப்புறம் அந்த கருவி, இயந்திரங்கள், ஹார்ட்வேரு, இது சம்மந்தது, டீச்சிங் லைனு எல்லாமே வந்து நாலாம் பாவம் தான். நாலாம் பாவம் யார் யாருக்கு அதுக்கு முக்கியமான இந்த செவ்வாய் நாலாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா land ரிலேட்டடான விஷயங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குரு நல்லா இருந்துச்சுன்னா ஸ்கூல் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லாயிருக்கும். சுக்கிரன் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அழகு சாதன பொருட்கள்லாம் செய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் ப்ளஸ்ஸு நாலாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா அதை செய்யலாம். இந்த கேன்சர் தெரப்பி, கேன்சரு பற்றி படிக்கிறது, லங்ஸு பற்றி படிக்கிறது, இதுக்கெல்லாம் ராகு ப்ளஸ்ஸு இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் இது பண்ணலாம். இந்த ஆடிட்டிங் ஒர்க்குக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா புதன் இதெல்லாம் பண்ணோம்னா ஆடிட்டிங்க்கு நல்லாயிருக்கும். சிவில் மெக்கானிக் அப்படின்னா சிவிலுக்கு நம்ம செவ்வாயும், மெக்கானிக்கல்னால் சனி. நாலாம் பாவம் ப்ளஸ் நாலாம் பாவம், கிரகம் ப்ளஸ் பாவம், இது ரெண்டுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பாவத்து மூலியமான அவங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையில் வந்து எந்த கிரகம் எந்த பாவம் நடக்கும் தசாபுத்தி, இதுதான் வந்து முக்கியமானது. நாலாம் பாவத்தில் ஏகப்பட்ட காரங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே சொல்லிட்டே இருக்கணும். இந்த டேபிள் சேர் விற்கிறது, வாடகை விடுறது, இந்த மேரேஜுக்கு இதுக்கெல்லாம் வந்து பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, பண்ணுறது எல்லாமே ரிப்பீட்டடாக செய்கிற எல்லா ஒர்க்குக்குமே 4ஆம் பாவம். ஒவ்வொரு பாவத்திலும் நிறைய காரங்கள் இருக்குது, நிறைய தொழில் இருக்குது. யாருக்கு வந்து 4ஆம் பாவம் நல்லா 2, 4, 6, 10 அப்படின்ட்டு அகம் புறம்ட்டு நம்ம பிரித்தோம் அப்படின்னா, அக வாழ்க்கை புற வாழ்க்கையில் புற வாழ்க்கைன்றது 4ஆம் பாவம் யாருக்கு நல்லா வந்து ஒரு 80% 90% இருக்குதோ அதை சார்ந்த தொழில், அது எந்த கிரகம் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான கிரகத்தோட தசா புத்திகள் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு அதை சார்ந்த விஷயங்கள் அடுத்த திசை என்னன்றதெல்லாம் பார்த்து செஞ்சோம்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.